நீலகிரி மாவட்டம் கூடலூரில் அதிமுக வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், அரசு மற்றும் தனியார் தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு வீட்டுமனை, பசுந்தேயிலைக்கு உரிய விலை நிர்ணயம் ஆகியவை நிறைவேற்றி தரப்படும் என தெரிவித்தார். அதேபோல இலங்கையில் இருந்து தாயகம் திரும்பிய தமிழ் மக்களுக்கு புதிய வீடுகள் கட்டித்தர நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார்.
வீடு வீடு விலங்குகளுக்கும் மனிதருக்கும் இருக்கிற பிரச்சனை இது வந்து கண்டிப்பா மத்திய அரசு தலையிட்டால் தான் தீர்க்க முடியும். மூணு மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. கரெக்டா வின வனவிலங்குகளுக்கு நிறைய ஆப்பிரிக்கன் கண்ட்ரில பண்ணியிருக்காங்க. ஆப்பிரிக்கா நாடுகள்ல நிறைய பிரெஞ்சுகள் போட்டு விலங்குகள் மனிதர்கள் வசிக்கும் ப- பகுதிக்கு வராமலும் மனிதர்கள் வி- விலங்கு பகுதி விலங்குகள் வசிக்கும் பகுதிக்கு எளிதில் செல்ல முடியாதும் நிறைய ட்ரென்ச் அமைச்சு பாதுகாக்கிறாங்க. அது மாதிரி நாம ஏன் செய்யக்கூடாது? கண்டிப்பா செய்வோம். இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். கண்டிப்பா அதை பத்தி பேசுவோம். நான் எதையுமே நான் வந்து நான் தீர்க்கேன்னு இப்ப நான் சொல்லல. கண்டிப்பா அதை பத்தி பேசுவோம். இல்ல, ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்கு, நம்ம வந்து ஒரு முயற்சி செய்யணும்னா முதல் அடி எடுத்து வைக்கணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் எடுத்து செல்வோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.